வணக்கம். அருள்மிகு இருக்கன்குடி மாரியம்மன் கோவில் என்பது தமிழ்நாட்டில் விருதுநகர் மாவட்டம் சாத்தூர் என்னும் ஊரிலிருந்து எட்டு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள இருக்கன்குடி கிராமத்தில் உள்ள மாரியம்மன் கோவில் ஆகும். இக்கோவிலில் வழிபடும் பக்தர்கள் அனைத்து வித கோரிக்கைகளையும் அம்மை உள்பட அனைத்து வித நோய்களும் நீங்கும் என்ற நம்பிக்கை மக்களிடம் இருக்கிறது. கோவிலின் தெற்கு பக்கம் வைப்பாறு, வடக்கு பக்கம் அர்ஜுனன் ஆறு என்று இரு ஆறுகள் சேர்ந்து வருவதால் இரு கங்கை கூடும் இடம் என்று சொல்லப்பட்டு இந்த இடத்தில் அம்மன் குடிகொண்டு விட்டதால் இரு கங்கை குடி என்று இருந்து பின்னாளில் அது இருக்கன்குடி என்றாகி விட்டது. இக்கோவிலின் தல வரலாறு: சுமார் முன்னூறு ஆண்டுகளுக்கு முன்பு குக்கிராமமாக இருந்தது. இங்கு பெரும்பான்மையாக விவசாயம் செய்யக்கூடிய அனைத்து சமுதாய மக்களும் வாழ்ந்து வந்தனர். விவசாயத்திற்காக பெண் ஒருத்தி கூடையில் சாணத்தை சேகரித்து வந்தாள். அவ்வாறு சாணத்தை சேகரிக்கும் போது அந்த கூடையை எடுக்க முயன்ற போது எடுக்க முடியவில்லை. அப்போது அவள் சாமி வந்து ஆடியிருக்கிறாள். அந்த பெண் உருவில் வந்த அம்மன் தான் இந்த இடத்தில் சிலையாக புதைந்து கிடப்பதாகவும் தன்னை வெளியில் எடுத்து கோவில் அமைத்து வழிபட்டு வருமாறும் தான் மக்களை காப்பதாகவும் கூறியிருக்கிறார். அவர்களின் வேண்டுதலை நிறைவேற்றி தருவதாகவும் கூறியுள்ளாள். அதன் பிறகு மக்கள் புதைந்து கிடந்த சிலையை எடுத்து கோவில் அமைத்து வழிபட துவங்கினர். வழக்கமாக கோவில்களில் மாரியம்மன் இடது காலை மடித்து வலது காலை தொங்கவிட்டபடிதான் இருப்பார். ஆனால் இந்த கோவிலில் இருக்கும் மாரியம்மனோ வலது காலை மடித்து இடது காலை தொங்கவிட்டிருப்பார். இந்த அமைப்பே இருக்கன்குடி மாரியம்மனின் சிறப்பு அம்சமாகும். இக்கோவிலின் வழிபாடுகள். இருக்கன்குடி மாரியம்மன் ஆலயத்திற்கு வரும் பக்தர்கள் அம்மனுக்கு விளக்கு போடுதல், புடவை சாற்றுதல் போன்ற வழக்கமான வழிபாட்டு முறைகளையும், மேலும் கண் சம்பந்தப்பட்ட பிரச்சனை உள்ளவர்கள் கண்மலர் வாங்கி உண்டியலில் காணிக்கையாகவும் செலுத்துகின்றனர். மேலும் அம்மை நோய், வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் உள்ளவர்கள் அம்பாளை மனதார தியானம் செய்தால் அதன் தாக்கம் குறைகிறது. அக்கினி சட்டி எடுத்தல், ஆயிரங்கண் பானை எடுத்து வலம் வருதல் போன்ற வழிபாடுகளும், இங்கு குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை வரம் வேண்டி தொட்டில் கட்டி வழிபாடும் செய்கின்றனர். உடல் குறைபாடு உள்ளவர்கள் உருவம் செய்து வைத்து வழிபடுகின்றனர். இவை தவிர கயிறு குத்துதல், ஆடு கோழி பலியிட்டு அசைவ உணவு சமைத்தல், அன்னதானம் செய்தல் போன்றவையும் நடக்கின்றன. மேலும் ஆடி வெள்ளி செவ்வாய் போன்ற தினங்கள் அம்மனுக்கு உகந்த தினங்களாகவும் அன்று மக்களின் கூட்டம் அலைமோதுகிறது. மேலும் செவ்வாய், வெள்ளி, ஞாயிறு போன்ற கிழமைகளிலும் மக்களின் கூட்டம் அதிகமாக காணப்படும். மேலும் மேலும் இருக்கன்குடி மாரியம்மன் ஆலயத்தில் அம்மனை வேண்டிக் கொண்டு பக்தர்கள் கூழ் வார்த்தல், பொங்கல் இடுதல் போன்ற பிரார்த்தனைகளையும் செய்கின்றனர். இருக்கன்குடி கோவிலில் வாழவந்தான் ராக்காச்சி அம்மன், பேச்சி அம்மன், முப்பிடாரி அம்மன் போன்றவர்களும் காவல் தெய்வமான கருப்பசாமிக்கும் துணை கோவில்கள் உள்ளனர். இக்கோவிலில் அர்ஜுனா நதி ஆறு, வைப்பாறு என்ற இரு ஆறுகள் உள்ளன.
ஈராத்துக்கும் இடையில் அழகாக வீற்றிருக்கிறாள் இருக்கன்குடி மாரியம்மன். அவளின் கருணை மழையில் நாமும் நனைந்து நலம் பெறுவோம். நன்றி. ஆன்மீகம் சார்ந்த தகவல்கள் தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.